ஒரே நாளில் இஸ்ரேலின் பன்னிரண்டு இலக்குகளை தாக்கிய ஹிஸ்புல்லா ஐம்பதற்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை ஏவியதால் பரபரப்பு. இஸ்ரேலின் இராணுவ தலைமையகங்கள், மெரோன் வான் பாதுகாப்பு தலைமையகம் உள்ளிட்ட முக்கிய தளங்கள் மீது ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தியதாக அறிவித்துள்ளது. லெபனானின் பெக்கா பள்ளத்தாக்கு பகுதியில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதற்கு பதிலடியாக இந்த நடவடிக்கைகளை ஹிஸ்புல்லா மேற்கொண்டுள்ளது. இஸ்ரேலின் யார்டன் இராணுவ பாசறை மீது ஹிஸ்புல்லா முதன்முறையாக தாக்குதல் நடத்தியுள்ளது. இதேபோல கடந்த செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் நடத்தப்பட்ட பன்னிரண்டு தாக்குதல்களை ஹிஸ்புல்லா பட்டியலிட்டுள்ளது. இஸ்ரேல் இராணுவம் பயன்படுத்தி வந்த நான்கு கட்டிடங்கள் தகர்க்கப்பட்டுள்ளன. இஸ்ரேலின் இரண்டு இராணுவ பாசறைகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதேபோல இஸ்ரேலின் மெரோன் பகுதியில் உள்ள air traffic control military base மீது எட்டாவது முறையாக ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தியுள்ளது. ஸ்டூலா செட்டில்மெண்ட் பகுதியில் இஸ்ரேல் தரைப்படை முகாமை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் பலர் கொல்லப்பட்டிருக்கலாம் அல்லது காயமடைந்திருக்கலாம் என ஹிஸ்புல்லா கூறியுள்ளது. யார்டன் இராணுவ பாசறை மீது அடுத்தடுத்து ஐம்பது ராக்கெட்டுகளை ஹிஸ்புல்லா வீசியது. இதேபோல மேலும் பல பகுதிகளில் ஹிஸ்புல்லா கடும் தாக்குதலை தொடுத்துள்ளது. புதன்கிழமை பிற்பகலுக்கு பிறகும் கடும் தாக்குதல்களை ஹிஸ்புல்லா நடத்தியுள்ளது. லெபனான் நகரங்கள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் பலர் கொல்லப்பட்ட நிலையில் அதற்கு இணையான பதிலடியை கொடுத்துள்ளதாக ஹிஸ்புல்லா கூறியுள்ளது.